நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அல்லாஹ்வின் கிருபையால் இன்றைய தராவீஹில் ஓதப்பட்ட அற்புதமான ஒரு ஆயத். அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறுகின்றான், வைன் தஅத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ்வின் கோடான கோடி நிஅமத்துகளை நீங்கள் எண்ணி பார்த்தோமே ஆனால் கண்டிப்பாக உங்களால் எண்ணி முடிக்க முடியாது என்பதாக ஒரு இடத்திலும், லைன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும், அப்படிப்பட்ட நிஅமத்துகளை எவர் கொடுத்த நிஅமத்திற்காக வேண்டி நன்றி செலுத்துகிறாரோ இருப்பதை இன்னும் நாம் அதிகப்படுத்துவோம் என்பதாக எல்லாம் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் அல்லாஹ் நமக்கு கொடுத்த நிஅமத்துகள் அதற்கு நாம் நன்றி செலுத்தினோமா என்கின்ற விஷயத்தை பற்றி தான் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹு தாலா மனித சமூகத்தை உயர்வான இடத்தில் வைத்து புகழ்கின்றான். வலகத் கர்ரமனா பனி ஆதம், ஆதமின் சமூகத்தை, ஆதமின் வழித்தோன்றல்களை நாம் கண்ணியப்படுத்தியுள்ளோம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லியிருக்கின்ற பொழுது, மறுபக்கம் மனிதன் தன்னுடைய செயலின் காரணமாக அல்லாஹ்வை இப்படியும் சொல்ல வைக்கின்றான், இன்னல் இன்சான் லலூமுன் கஃபார், மனிதன் அநியாயக்காரன், அவன் நன்றி கெட்டவன் என்பதாக அல்லாஹு தாலாவின் திட்டுதல்களையும் இந்த மனிதன் வாங்கி கொண்டிருக்கிறான். என்ன காரணம்? அல்லாஹ் நமக்கு கொடுத்த இந்த நிஅமத்துகளை வாங்கி அனுபவித்துக் கொண்டு அல்லாஹ்விற்கு மாறு செய்கின்றோம். அதையும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான். மனிதனுக்கு ஏதேனும் கஷ்டம் ஏற்பட்டால் படுத்த நிலையில், உட்கார்ந்த நிலையில், நடந்தவாறு அழைத்து கொண்டே நம்மை நினைத்து பார்க்கின்றான், துவா செய்கின்றான். அதுவே அவனுக்கான கஷ்டத்தை நாம் நீக்கிவிட்டால் நம்மிடத்தில் துவா செய்யாதவனை போன்று கண்டுக்காமல் சென்று விடுகின்றான். மனிதன் நன்றி கெட்டவன் என்பதாக அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் நம்மை தூற்றி பேசுகின்றான். கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். குர்ஆன் முழுக்க மனித சமூகத்தில் அதிகமானவர்கள் எப்படிப்பட்டவர்கள், குறைவானவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று நாம் ஒப்பிட்டு பார்த்தால், அதிகமானவர்கள் முழுக்க முழுக்க பாவம் செய்பவர்கள், குறைவானவர்கள் மட்டும்தான் அல்லாஹ்வின் விருப்பத்தை பெற்றவர்களாக நாம் குர்ஆனில் பார்க்க முடியும். நீங்கள் அடிக்கடி குர்ஆனில் ஓதியிருப்பீர்கள், அக்ஸருஹும் ஃபாசிகூன், மக்களில் அதிகமானவர்கள் பாவிகளாக இருக்கிறார்கள். அக்ஸருஹும் ஜாஹிலூன், மக்கள் அதிகமானவர்கள் முட்டாள்களாக இருக்கிறார்கள். அக்ஸருஹும் காஃபிரூன், மக்கள் அதிகமானவர்கள் அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்படி அல்லாஹு தாலா அதிகம் என்று சொல்கின்ற எல்லா இடத்திலும் மனிதனை தூற்றிக் கொண்டு பேசுகின்றான். மறுபக்கம் குறைவானவர்கள் என்று பயன்படுத்துகின்ற இடத்தில் கலீலம்மா தஷ்குரூன், அல்லாஹ்வை குறைவானவர்கள் மட்டும்தான் நன்றி செலுத்துவார்கள். கலீலம்மா ததக்குரூன், அல்லாஹ்வின் உபதேசங்களை குறைவானவர்கள் மட்டும்தான் ஏற்று நடப்பார்கள். கலீலம்மா யுமினூன், குறைவானவர்கள் மட்டும்தான் அல்லாஹ் ஈமான் கொள்வார்கள் என்பதாக குறைவை நல்லவர்களின் பக்கம் அல்லாஹ் தஆலா சேர்த்து காண்பிப்பான்.
அப்படித்தானே ஒரு நாள் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கடை வீதிக்கு செல்கின்றார்கள். அங்கே ஒரு சஹாபி எப்படி துவா செய்கின்றார்? ஒரு வித்தியாசமான துவா. அல்லாஹும்ம ஜஅல்னி மினல் அகல்லீன், யா அல்லாஹ் என்னை குறைவானவர்கள் ஒருவராக ஆக்குவாயாக. அல்லாஹும்ம ஜஅல்னி மினல் அகல்லீன் தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருக்கிறார். அதை பார்த்த ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஆச்சரியம், என்ன இவர் ஒரு வித்தியாசமான ஒரு துவா செய்கிறாரே, ஏன் இப்படி துவா செய்கிறார் என்பதாக கேட்கிறார்கள். அதற்கு அந்த நபர் சொன்ன வார்த்தை இதுதான்: அல்லாஹ் குர்ஆனிலே நல்லோர்களை குறைவான எண்ணிக்கையின் பக்கம்தானே சேர்க்கின்றான். வ கலீலம் மின் இபாதிய ஷக்கூர், என் அடியார்களில் குறைவானவர்கள் மட்டும்தானே நன்றி செலுத்துகிறார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றானே, எனவேதான் அந்த குறைவானவர்கள் ஒருவனாக இருக்க வேண்டும் என்பதாக நான் அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறேன் என்பதாக அந்த சஹாபி சொல்லி காண்பிப்பார். ரொம்ப வெளியெல்லாம் நம்ம சிந்திக்க வேணாம். நம்ம உடல் உறுப்புகளை நாம் சிந்தித்து பார்த்தாலே தெரியும் எவ்வளவு பெரிய நிஅமத்துகள் அல்லாஹ் தஆலா நமக்கு தந்துள்ளார். நமக்குள்ளே மிகப்பெரிய ஒரு ஃபேக்டரியே நடந்து கொண்டிருக்கிறது. இதய துடிப்பு நின்று விட்டால் நம் நிலைமை என்ன ஆகும்? ஓடுகின்ற ரத்தம் நின்று விட்டால், உறைந்து விட்டால் நம் நிலை என்ன ஆகும்? உடைந்த எலும்புங்கள் அதை எவ்வளவுதான் சரி பண்ணுவதற்கு மருத்துவம் வந்துவிட்டாலும் அல்லாஹ் கொடுத்த எலும்பை போன்று வருமா? ஒரு முறை அடிபட்ட பிறகு அந்த தோல் மீண்டும் புதியதாக வளர்ந்தாலும் அல்லாஹ் கொடுத்த தோல் போன்று வருமா? இப்படி அல்லாஹ் தஆலா நம் உடலில் ஏராளமான நிஅமத்துகளை செய்துள்ளான். அவை அனைத்திற்கும் நாம் அனுபவித்துக் கொண்டு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தாமலே இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படிதான் ஒரு ஆபித் சுமார் ஒரு 50 வருடம் அல்லாஹு தாலாவிற்காக வேண்டி இபாதத் செய்கின்றார். 50 வருடம். 50வது வருட இறுதியில் அல்லாஹு தாலா அவருக்கு உங்கள் பாவத்தை நான் மன்னித்து விட்டேன் என்பதாக கூறுகின்றான். அப்ப அந்த ஆபித் சொன்ன வார்த்தை, யா அல்லாஹ் 50 வருஷம் நான் உன்னை வணங்க மட்டும் தான் செஞ்சேன், பாவமே எதுவுமே செய்யலையே. அந்த இடத்திலே அல்லாஹின் மகஃபிரத்தை அவர் வாங்கி கொள்ளாமல் தன் இபாதத்தை பெரியதாகவும் அல்லாஹின் மகஃபிரத்தை ஏற்பதற்காக வேண்டி அவர் தர்க்கம் செய்கின்றார். அப்ப அல்லாஹ் என்ன பண்ணா அப்படின்னா, உதாரணத்திற்கு அவர் கழுத்தில் போகின்ற ஒரு நரம்பிற்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான். அந்த நரம்பு அது போகின்ற இடத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்து விட்டது. உடனே வலியில் துடித்தவாறு அந்த கழுத்தை பிடித்தவாறு அமர்கிறார். தூங்க முடியவில்லை, அல்லாஹ் இபாதத் செய்ய முடியவில்லை, கழுத்து வலி, உயிர் போகின்றது. பல நாட்கள் தூக்கமில்லாமல் அவர் தவிக்கிறார். இறுதியில் அது சரியாக ஆகிவிட்டது. இப்போ ஒரு மலக்கு வந்து அவரிடத்துல கேட்கிறாரு, உங்க கழுத்து நரம்பு சரியாயிட்டதா, எப்படி இருந்துச்சு அந்த வைத்தியம் என்பதாக அந்த மலக்கு கேட்கிறார். என்னால் கொஞ்சம் கூட சகித்துக் கொள்ளவே முடியவில்லை, அவ்வளவு உயிர் போனது என்பதாக அந்த ஆபிது கூறுகிறார். இப்போ புரிகிறதா? உங்கள் 50 வருட இபாதத்தையும் இப்போது கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் அல்லாஹு தாலா உங்கள் நரம்பை அதன் இடத்திலிருந்து நகர்த்தி மீண்டும் சரி செய்தானே, இவற்றையும் ஒரு தராசில் வைத்தால் அல்லாஹு தாலாவின் இந்த நிஅமத்து தான் அல்லாஹு தாலா உங்களுக்கு கொடுத்த இந்த உடல் ஆரோக்கியம் என்பது 50 வருட இபாதத்தையும் தின்றுவிடும், 50 வருட இபாதத்தையும் இல்லாமல் ஆக்கிவிடும். அப்படி அல்லாஹு தாலா உங்களுக்கு 50 வருடம் உடல் ஆரோக்கியத்தை கொடுத்தானே, இதை நினைத்து நீங்கள் நன்றி செலுத்த வேண்டாமா என்பதாக அந்த ஆபிதை பார்த்து கூறுவார் அந்த மலக்கு.
ஒரு மனிதனுக்கு 4 கிடைத்துவிட்டால் அவருக்கு எல்லாம் கிடைத்துவிடும். இது நாயகம் சொன்ன வார்த்தை. மன் உத்திய அர்பஅன் ஊத்திய அர்பஅன், 4 கிடைத்துவிட்டால் 4 என்பது கட்டாயம் கிடைத்துவிடும். அது என்ன? அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகின்றான், ஃபத்குரூனி அத்குருக்கும், என்னை நீங்கள் திக்ரு செய்யுங்கள், என்னை நீங்கள் நினைத்து பாருங்கள், நான் உங்களை நினைத்து பார்க்கின்றேன். நாயகம் சொல்கிறார்கள், மன் உத்திய திக்ர தக்கரஹுல்லா, அல்லாஹ்வை எவர் திக்ரு செய்கிறாரோ அல்லாஹ் அவரை நினைத்து பார்ப்பான். திக்ரு செய்யுங்கள், உங்களை அல்லாஹ் தஆலா நினைத்து பார்ப்பான். இரண்டாவதாக, வமன் உத்திய துஆ உத்தியல் இஜாபா, துவாவை யார் செய்கின்றாரோ அவருக்கு பதில் என்பது கட்டாயம் கிடைத்துவிடும். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான், உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னிடத்தில் நீங்கள் துவா கேளுங்கள், உங்களுக்கு நான் பதில் தருகிறேன் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். மூன்றாவதாக, வமன் உத்திய சுக்ர உத்திய ஜியாதா, யார் எனக்கு நன்றி செலுத்துகின்றாரோ, யாருக்கு நன்றி செலுத்துதல் என்கின்ற குணம் கிடைக்கப்பட்டு விட்டதோ அவருக்கு அந்த நிஅமத் என்பது அதிகமாக மாறிவிடும். இதையும் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், லைன் ஷகர்த்தும் ல அஸீதன்னக்கும், எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், நான் கொடுத்த நிஅமத்திற்காக வேண்டி நீங்கள் நன்றி செலுத்தினால் இருப்பதை இன்னும் அதிகமாக உங்களுக்கு நான் ஆக்கி தருவேன் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். நான்காவது, ஒமன் உத்தியல் இஸ்திக்ஃபார் உத்தியல் மக்ஃபிரா, பாவ மன்னிப்பை எவர் என்னிடத்தில் கேட்கின்றாரோ, எவருக்கு அது கொடுக்கப்பட்டு விட்டதோ கட்டாயம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மன்னிப்பும் கொடுக்கப்பட்டுவிடும். இதையும் அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள், கட்டாயம் அவன் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக சொல்லி காட்டப்படுகிறது. இப்படி 4 நம்மிடத்தில் நாம் கொண்டு வந்துவிட்டால் 4 என்பது கட்டாயம் நமக்கு அமைந்துவிடும். அதை தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஹஸ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், யா அல்லாஹ், என்னை நீ நன்றி செலுத்த சொல்லி ஏவுகின்றாய், ஆனால் நான் எப்படி நன்றி செலுத்துவது? நான் எப்படி சிந்தித்து பார்த்தாலும் நான் நினைப்பதே உன்னுடைய நியாமத்தாக தானே இருக்கிறது. நீ கொடுத்த நியாமத்தை நான் பயன்படுத்தி விட்டேன், இப்போ நான் நன்றி செலுத்த வேண்டும் என்பதாக நினைக்கின்றேன். அந்த நினைப்பதும் உன் நியாமத்து தானே, என் மனதிலே போட்டது அது நீதானே. இப்படி நான் நினைக்க நினைக்க அந்த நியாமத்திற்கு நான் எப்படி நன்றி செலுத்த முடியும் என்பதாக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள். அப்போ அல்லாஹ் சொன்ன வார்த்தை, அல் ஆன் ஷகர்த்தனி ஹீன அலிம்த அன்ன நிஅமத்த மின்னி, நீ வாய் திறந்து சொல்லணும்லாம் கட்டாயம் கிடையாது, நான் கொடுத்த நிஅமத்து என்னிடத்திலிருந்து தான் வந்தது என்பதாக நீ நினைத்து கொண்டாயே, இதுவே நீ எனக்கு செய்கின்ற நன்றிதான். நினச்சி பார்க்கணும், வாய் திறந்து அல்லது சிந்திக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எனக்கு கிடைக்கப்பட்ட எல்லா விதமான சொத்துக்களும் சுகங்களும் என் உடல் ஆரோக்கியம் அனைத்தும் என் உழைப்பினால் வந்தது கிடையாது. ஒவ்வொன்றும் இன்ச்சு பை இன்ச்சாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்தது என்று நான் சிந்தித்தோம் என்றால் அதுதான் மிகப்பெரிய சுக்குர், மிகப்பெரிய நிஅமத் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். அந்த அடிப்படையில் நாம் நமக்கு கொடுத்த நிஅமத்துகளை சிந்தித்து உணர வேண்டும். அல்லாஹ் சொல்வதை போன்று சின்ன சின்ன நிஅமத்துகளை நீங்கள் நினைத்து பாருங்கள், அசீதன் நக்கும், இருப்பதை இன்னும் அதிகமாக உங்களுக்கு நான் தருவேன் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் உங்களுக்கான ஒரு அமல், எல்லோரும் ஓதுவோம்.
யாருக்கு கடன் சுமை அதிகமாக இருக்கிறதோ, எவ்வளவு இருந்தாலும் சரி, நாயகம் சொல்கின்றார்கள், மலை அளவுக்கு உங்களுக்கு இருந்தாலும் அல்லாஹ் அதை அடைப்பதாக பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்பதாக சொல்லிவிட்டு இந்த ஒரு வார்த்தையை சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். எல்லோரும் சேர்ந்து ஓதுங்கள். அல்லாஹும் மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபضலிக அம்மன் சிவாக். யார் இதை ஓதுகிறாரோ மலை அளவு கடன் இருந்தாலும் அல்லாஹு தாலாவே அதை அடைக்க பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதின்படியும் கேட்டதின்படியும் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானா.